ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு பீஸா தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுவும் நம்ம வீட்டிலையே ப்ரெட்டை வச்சு தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு நாம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சோன்னு வந்துட்டு குடமிளகாய் இது வந்து எடுத்திருக்கோம். இப்போ நம்ம கடாயை வந்து சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து ஆயில் போட்டுட்டு இந்த நறுக்கி வச்சோம் இல்லையா, அதெல்லாம் வந்து அது கூட போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, எப்போயுமே நம்ம பீஸா சாப்பிடையில நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, அந்த தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வந்து பச்சையாக தான் இருக்கும். ஆனால் வந்து டேஸ்ட்டு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவங்க வந்து லைட்டாக வந்து பொரிய வச்சுருப்பாங்க உள்ளக்கே போட்டு. நம்ம வந்து இப்போ வந்து உள்ளக்க போட்டு பொரிய வைக்கலாம் போகிறது கிடையாது. அப்படியே கடாயில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு இதை வந்து நல்லா முருக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக அந்த பச்சை வாசனைலாம் போய் நம்ம வந்து அந்த ப்ரெட்டுக்குள்ளே வைக்கையில் இது வந்து சாப்பிட்ற மாதிரியே இருக்காது. குழந்தைங்களும் என்ன செய்வாங்க அப்படின்னா அப்படியே சாப்பிட்ருவாங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த சைடு திருப்பி விட்டு ஒரு இந்த சைடு திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம், அந்த சைடு திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம் வந்து இந்த மாதிரி வந்து செய்யுங்க. இங்கே பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுக்கு எல்லாம் வெந்துருச்சு. இங்கே பாருங்களேன், நல்லா வந்து வெந்துருச்சு. மேலே நல்லா ப்ரௌனாக வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எல்லாத்தையுமே வந்து எடுத்துடலாம். இப்போ எடுத்து இதை வேறு இதுக்கு மாற்றினதுக்கு அப்புறமா நாம் வந்து இன்றைக்கி வந்து ப்ரெட்டு தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். ப்ரெட்டு வந்து முடிஞ்ச வரைக்கும் கோதுமை ப்ரெட்டே வந்து வாங்குங்க. ஏன்னா வந்து மைதா ப்ரெட்டு வந்து அவ்வளோ நல்லதில்லை. என் ப்ரெட்டும் அடிக்கடி வந்து செய்ய வேண்டாம். இது வந்து என்றைக்காவது ஒரு நாள் வந்து செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு உடம்புக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ ப்ரெட்டு வந்து நம்ம வந்து போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு என்ன செய்யலாம், ஆயில் விட்டாலும் விடலாம், இல்லைன்னா வேண்டாம். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கொஞ்சமாக வந்து நம்ம சீஸை வந்து துருவி வந்து வச்சுருக்கேன். அது கூடவே வந்து கொஞ்சமாக வந்துட்டு தேங்காய் துருவல் இருக்கு இல்லையா, அதையும் வந்து கலந்துருக்கேன். ஏன்னா சீஸ் வந்து நிறையா வந்து போடக்கூடாது. தேங்காய் துருவலை சேர்க்கையில் அந்த சீஸ் ப்ளஸ் தேங்காய் துருவல் ரெண்டும் சேரையில் அந்த தேங்காய் துருவலுடைய மொறு மொறுன்னு இருக்கும், சீஸ் வந்து ஒரு மாதிரி சவுன்னு இருக்காப்புல இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து தேங்காய் ப்ளஸ் சீஸ் இது ரெண்டையும் வந்து ஒன்றா சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு சைடு வந்து நம்ம வந்து வேக வச்சாச்சு. இப்போ வந்து ரெண்டையும் வந்து ஒன்றா சேர்த்துடலாம். இது வந்து விழுகாது. நீங்கள் வந்து அப்படியே சேர்த்து அதை இன்னொன்னையும் வந்து சேர்த்துட்டீங்க அப்படின்னா சூப்பரான நம்மளுக்கு பீஸா ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நீங்களும் ரொம்ப ஹெல்த்தியாக உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு முக்கியமாக ரொம்ப வந்து பிடிக்கும். அந்த மாதிரி வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக வந்து செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், சீஸ் வந்துட்டு நம்மளுக்கு இருக்கிற மாதிரி வரும். தேங்காய்லாம் வந்து உள்ளேயே வந்து அந்த சீஸோடு சேர்ந்து நல்லா வந்து பொறு பொறுன்னு இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.